Karur Issue சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து கமெண்ட்ஸ் வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இது வந்து ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து சத்தியமாக ஒரு நாற்பது பேர் இறந்து போய் அதிலிருந்து ஒருத்தங்களுக்காக ஸ்டாண்ட் எடுக்க சொல்லி அது வழியாக சம்பாதிக்கணும் அப்படின்றது எனக்கு அந்த மாதிரி ஒரு காசும் தேவை கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு ஒரு நிலைமையில இப்போ நான் கிடையவும் கிடையாது. டு பி ஹானஸ்ட், கிறிஸ்டனைஸில் ஒரு மாதத்துக்கு பதினஞ்சுலேருந்து இருபது புது பிராண்ட்ஸ் அப்ரோச் பண்ணுறாங்க. அந்த இருபது பிராண்ட்ஸ்லேருந்து நாங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணக்கூடிய பிராண்டு மூணு அல்லது நாலு, இதுதான் max to max. Max to max இவ்வளோ தான் பண்ணுறது. மற்ற எந்த பிராண்டையும் பண்ணுறதில்ல. ஏன்னா ப்ரமோஷன் நிறைய கொடுத்தா சலுப்பு தட்டிடும்னு. இதுக்கு நடுவில் வந்து இந்த மூவி ப்ரமோஷன்ஸும் மூவி ரிவ்யூஸும் பண்ணுறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எல்லாத்தையும் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாது. அதில் பெரிய அளவுக்கு காசு கிடைக்காது. பட் இது எதுக்கு பண்ணுறதுனா, ஒரு ப்ரொடக்ஷன் டீமோ ஒரு டைரக்ஷன் டீமோ நல்ல டேர்ம்ஸில் இருக்கணும், யாரையும் பகச்சிக்க வேண்டாம் அப்படின்னு பண்ணுறது. ஒரு நாற்பது பேர் இறந்து போய் நாற்பது பேர் இறந்து போய் அதில் வந்து ஒரு குழந்தைங்களும் இருக்கிறாங்க. அதை வச்சு ஒரு பர்டிகுலர் நபருக்கு சப்போர்ட் பண்ணி சம்பாதிக்கணுன்றது அது இது மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தாலும் நான் இது பண்ண மாட்டேன். நிறைய பேர் வந்து ஏன் இந்த வீடியோ டெலிட் பண்ணிட்டீங்கன்னு கேட்டாங்க. அதனால இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நான் போட்டிருந்த அந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு ப்ரமோஷன் கிடையாது. அப்படியே இருந்தாலும் தளபதிக்காக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூக்கு கிடையாது. நாளை மொத்தம் அவருடைய படமோ ஆடியோ லான்ச்சோ ஒரு சாங்கோ அவருக்காக ஒரு வீடியோ நான் மேக் பண்ணுறேன்னா அதுக்கு எனக்கு காசே தேவை கிடையாது. ஏன்னா எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு அடுத்தது எனக்கு தளபதின்னு நான் சின்ன வயசுலேருந்தே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி நான் வளர்ந்துட்டேன். அப்படி தான் நான் ஸ்கூலுக்கு போனேன், அப்படி தான் நான் காலேஜுக்கு போனேன். இன்னி வரைக்கும் தளபதியை என் கூட பிறந்த அண்ணனாக தான் நான் பார்க்குறேன். அதனால காசு வாங்கிட்டு அவருக்காக ஒரு விஷயம் செய்யணுன்றது எனக்கு அவசியமே கிடையாது. இன்றைக்கும் நாளைக்கும் எனக்கு ஜனநாயகன் படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு என்னை கூப்பிட்டதா இல்லை சாங்க்கோ என்னை கூப்பிட்டா எந்த ஒரு பேமெண்ட்டும் வாங்காமல் நான் போய் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா அவர் ஒரு ஆக்டர் கிடையாது.
Dmk கவர்மெண்ட் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணியும் அண்ட் Dmk அவங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசுகிற எல்லா ஆட்களையுமே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டவங்க நிறைய பேர் டெலீட் பண்ணிட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ். ஏன் டெலீட் பண்ணிட்டாருன்றதுக்கான விளக்கமும் கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து ப்ரொமோஷன் காண்டி பண்ணதுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு வலிச்சது. ஸோ என்னோட தளபதி அண்ணாக்காண்டி நான் ப்ரொமோஷன்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன், நானாக இறங்கி பண்ணுவேன்ற ஒரு எக்ஸ்பிளனேஷனும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாரு. ஸோ இவர் இந்த மாதிரி ப்ரொமோஷன் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எமோஷனலாக டெலீட் பண்ணியிருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயத்திலே டெலீட் பண்ணிட்டாங்க அவங்க போட்ட வீடியோஸை. ஸோ விஜய் காண்டி மோஸ்ட்லி எல்லா பேருமே வாய்ஸ் ரைஸ் பண்ணவங்களாம் இப்போ எங்கே நம்மள அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு வராங்க.